உடலையும் உயிரையும் முதுமையும் நோயும் மற்ற பிரச்சனைகளும் வராமல் காத்து கொள்ளுகின்ற இந்த அறிவியலான காயகல்ப யோக அறிவியலையும் அனுபூதியாக அளித்திருக்கின்றார்கள். என்னே பெருங்கருணை, என் ஐயன் பெருங்கருணை, பரமசிவ பரம்பொருளின் பெருங்கருணை. ஹிந்துக்கள் என்னுடைய பொட்டன்ஷியாலிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஹிந்து விரோதிகள் கண்டுபிடித்து விட்டார்கள். நான் உயிரோடு இருக்க அனுமதிக்கப்பட்டால் ஹிந்து மதத்திற்கு எவ்வளவு பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி விடுவேன் என்பதை இந்துக்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக ஹிந்து விரோதிகள் கண்டுபிடித்து விட்டார்கள். அதுதான் மொத்த பிரச்சனையுமே. பல பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு, ஏன் சாமி உங்களை சுத்தி இவ்வளோ கான்ட்ரவர்சிஸ், இவ்வளோ கான்ட்ரடிக்ஷன்ஸ், இவ்வளோ கான்ஃபிளிக்ட்ஸ், இவ்வளோ சச்சரவுகள், இவ்வளவு பிரச்சனைகள்? ஒரு ஞானி, ஒரு அவதார புருஷன் சச்சரவுகளுக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டாமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹிந்துக்கள் என்னுடைய முக்கியத்துவத்தை, தேவையை, நான் இந்து மதத்திற்கு செய்ய போகின்ற மிகப்பெரிய மறுமலர்ச்சி பங்களிப்பை, என்னுடைய இம்பார்ட்டன்ஸை, என்னுடைய பொட்டன்ஷியாலிட்டி, சாத்தியக்கூரை இந்துக்கள் புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே இந்து விரோதிகள் புரிந்து கொண்டார்கள். அதனால என்னை இல்லாமல் செய்வதற்கு என்னவெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செய்தார்கள்.